இப்போ நீங்க அமெரிக்கா, யூரோப் டிராவல் பண்ணீங்கன்னா அங்க ஆர்மி சோல்ஜர்ஸ் யூனிஃபார்ம்ல வருவாங்க. ஒரு ஹாலிடேக்கு வரும்பொழுது யூனிஃபார்ம்ல வரும். டெல்லி ஏர்போர்ட்ல நான் பார்த்தேன், நிறைய நம்முடைய சோல்ஜர்ஸ் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு லீவ் கேன்சல் ஆகி போனவங்க எல்லாம் இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் நான் வந்த விமானத்துல லீவுக்கு ஊருக்கு வர்றாங்க. 27 நாள் லீவ்ல எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிஷர்ட், ஒரு ஷர்ட், நார்மல் சிவிலியன் மாதிரி இருந்தாங்க. ஏர்போர்ட்ல ஒரு 4-5 பேர்த்த பேசினேன், இல்லை நம்ம தமிழ்நாட்டுக்கு திரும்ப வர்றாங்க, லீவ் கேன்சல் ஆகி போனவங்க திரும்ப வர்றாங்க. ஸோ நாம என்கரேஜ் பண்ணும் நம்முடைய பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்பையும். We should encourage army people to travel with uniform when they come for leave also. அவங்க லீவுக்கு வரும் பொழுது யூனிஃபார்ம்ல, அது நமக்கு ஒரு பெருமை. அமெரிக்கால, யூரோப்ல பாத்தீங்கன்னா they come with uniform. ஒரு ஃபிளைட்ல ஏறுறாங்கன்னா எல்லாரும் எந்திரிச்சு நிப்பாங்க. Everybody stands up. எல்லா ஏர்லைனும் ஸ்டாண்டர்ட் கண்டிஷன், ஃபர்ஸ்ட் ஆர்மியில வேலை செய்யறவங்க போர்ட் பண்ணுங்க, ஃபார்மர் ஆர்மி வேலை செய்யறவங்க ஆர்ம் ஃபோர்ஸஸ் போர்ட் பண்ணுங்க, then only we board. So அது வரும்பொழுது தான் பேட்ரியாட்டிசம் அடுத்த லெவலுக்கு. அதை பார்க்கும்போது ஒரு குழந்தைக்கு ஒரு ஆர்வம் வரும், நானும் ஆர்மி சோல்ஜர் ஆகணும், நானும் யூனிஃபார்ம் போடணும். அதையும் நீங்க பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் நம்ம சொல்லணும். ஏன்னா பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் டேக்ஸ் ஃபீட்பேக். நம்ம கிட்ட ஃபீட்பேக் எடுக்கிறாங்க, நம்ம தான் ஓட்டு போடுறோம், நம்ம தான் நம்முடைய ஒரு வாக்கு ஒரு அரசை தீர்மானிக்குது. அப்படி இருக்கும் பொழுது நாம ஆர்மியை நம்ப ஆரம்பிக்கணும். ஏன்னா ஒரு காலத்துல ஆர்மியை நம்ம நம்பல. 1960s and 50s and 55 அவங்க எப்படி, அவங்க வந்து சிவிலியன் கண்ட்ரோல் கொடுத்துடலாமா, அவங்க வந்து பவரை பிடிச்சிட்டாங்கன்னா எப்படி, பாகிஸ்தானை பிடிச்சாங்களே, அந்த மாதிரி பிரச்சனைகள் இந்தியால ஒரு காலத்துல இருந்துச்சு. ஏன்னா அப்ப நமக்கு தெரியாதானே. சுதந்திரத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஆர்மி சீஃபே பிரிட்டிஷ்காரன் தான் கொஞ்ச நாளைக்கு இருந்தாங்க. ஏன்னா இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி ஆர்மியோட முழுமையாக நிக்க வேண்டிய நேரத்துக்கு வந்திருக்கோம். என்னுடைய கடைசி வேண்டுகோள், நாம நேரம் கிடைக்கும் பொழுது நீங்க ஒரு பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்பை பாக்குறீங்க, ஒரு சிட்டிசனா நீங்க சொல்லணும், ஆர்மிக்கு இன்னும் கொஞ்சம் நீங்க எக்ஸ்போஷர் கொடுங்க. Let army come in uniform, let them board a plane with uniform, let them travel with uniform. அந்த கிராமத்துக்கு ஊருக்கு ஒரு ஆர்மி சோல்ஜர் லீவ்ல வரும் பொழுது நாம வீட்டுக்கு போய் பார்க்கணும். இன்னைக்கு எப்படி ஆர்மி சோல்ஜருக்கு ஏதாச்சும் நடந்துருச்சுன்னா நம்ம வீட்டுக்கு போறோம். ஸோ வார் நடக்காதப்ப யாரோ ஆர்மி யாரோ லீவ்ல வந்தாங்க, யாரோ ஒரு நன்றி கூட சொல்றது இல்லை. We have to say thank you. பார்க்குறோம், குழந்தைகளை என்கரேஜ் பண்ணணும், thank them for their service. உங்க சர்வீஸ்க்கு ரொம்ப நன்றி நீங்க போய் சொல்லிட்டு வாங்க. குழந்தைய அனுப்பணும். நீங்க எங்க பார்த்தாலும் கூட சொல்லும் பொழுது என்ன ஆகும்னா ரியல் பேட்ரியாட்டிசம் கம்ஸ். நம்ம சிந்தூரப்போ ஒன்னா இருந்தோம் அப்படிங்கிறது வேறங்க. எப்பொழுதும் ஆர்மியோட இருக்கணும். ஏன்னா காரணம், it's very very tough job sir. Volunteer எத்தனை பேர் நம்ம ஆர்மிக்கு போவோம், ஏர்ஃபோர்ஸ் போவோம், ஐயா மாதிரி நம்ம நேவிக்கு போவோம், எத்தனை பேர் வாலண்டியர்? 45 நாள் சப்மரீன்களை யோசிச்சு பாருங்க சார், வாய்ப்பே இல்லை, இம்பாசிபிள். ஏன்னா நிறைய சப்மரீன் எப்பாச்சும் நம்மளை உள்ள விடுவாங்க. நம்மள சிவிலியன்ஸ் வந்து அவங்க அந்த ஷோர்ல நிறுத்தி இருக்கும் போது உள்ள போய் பார்த்துட்டு வருவோம். உள்ள போனாவே நமக்கே ஒரு மாதிரி கிளாஸ்ட்ரோபோபிக்கா இருக்கும். அதில் இருக்கிறாங்கன்னா அவங்க நாட்டுக்காக there is something beyond it that drives them. அதையும் நாம இந்த நேரத்தில் செய்யணும். அது நாம செய்ய வேண்டிய கடமை கட்டாயம் நமக்கு இருக்கு. அதனால் இந்த நேரத்தில் குறிப்பாக நம்முடைய மத்திய அரசுக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். காரணம், ஒரு பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் எல்லாத்தையும் அரவணைச்சு போனாங்க. எல்லா அப்போசிஷன் லீடர்ஸை கூப்பிட்டு மீட்டிங் வச்சு பேசி ஒரு நேஷன் ஃபுல்லா ஒரு கான்ஃபிடன்ஸ் பில்ட் பண்ணி பிரைம் மினிஸ்டர் அவங்க ஒரு வார் டைம்ல, எப்பவுமே நம்ம நான் வச்சிருக்கிறேங்க, ஒரு prime minister is tested in war time. Winston Churchill was tested in war time. ஒரு வார் டைம் தான் ஒரு தலைவனுடைய முழு இயல்பை டெஸ்ட் பண்ணது. மோடிஜி வந்து அதை ஸ்பெக்டாகுலரா பாஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. ஏன்னா வார் டைம்ல நம்ம பிஎம் டெஸ்ட் பண்ணல. அதே நேரத்தில் நம்முடைய 3 ட்ரை சர்வீசஸ்க்கு பெரிய நன்றி சொல்லணும். காரணம், வெரி ப்ரொஃபஷனல், ப்ரிசைஸ், ஒரு வேர்ல்டு கிளாஸ், ஏதோ ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கண்ட்ரியில பாக்குறத நம்ம இந்தியாவில் அவங்க செயல்படுத்தி காட்டியிருக்காங்க. நாம அங்க போயிட்டோம்னு அவங்க நமக்கு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. அதே நேரத்துல சிவிலியன்ஸ்க்கு எல்லாருமே எல்லா கட்சி எல்லோரும் வந்து எல்லாம் இருந்தாங்க. இதுல வந்து நம்ம என்னை பொறுத்தவரை சண்டை போடுறோம், சோசியல் மீடியா சண்டை, வெளி சண்டை, அதெல்லாம் சண்டை, நார்மல் ஐடியாலஜிக்கல் ஃபைட் is ஓகேங்க. பட் சில நேரத்துல பெருந்தன்மையாக நாமளும் இருக்கணும். ஆளுங்கட்சி ஆளுகின்ற கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒரு வார் வரும் பொழுது பெருந்தன்மையாக இருக்க வேண்டிய கட்டாயம் எல்லோருக்கும் இருக்கு. இந்த முறை எல்லோரும் பெருந்தன்மையா இருந்திருக்கும், அதுவும் நாம் பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா இதெல்லாம் நம்ம டிக் போட்டிருக்கிறோங்க, இதெல்லாம் எவ்ரி திங் நம்ம அப்ரிஷியேட் பண்ணிக்கணும், நம்ம கலர் நம்ம தூக்கி வச்சுக்கணும். இதுல எங்கேயுமே மிஸ்டேக்ஸ் பண்ணல. அதனால் நிச்சயமாக வருகின்ற காலம் இன்னும் சிறப்பாக இருக்கட்டும். எந்த உயிர் நமக்கு போகக்கூடாது. We are very very conscious about it. ஏன்னா ஒரு loss is a nation's loss. Let army gets the best of equipments. Let us all pay our taxes, contribute our might. Economically let us grow. அவங்களுக்கு இன்னும் பெருசா கொடுப்போம், பின்னாடி நிற்போம். நிச்சயமாக வருகின்ற காலம் இன்னும் சிறப்பாக நமக்கு இருக்கட்டும். அதே நேரத்துல பாகிஸ்தான் எந்த மிஸ்அட்வான்டேஜ் போனாலும் நம்ம சண்டை பாகிஸ்தான்ல கிடையாதுங்க. அது கடைசியா நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். Because Pakistan is a proxy for China. ஏன்னா எப்படின்னா ஒரு ரவுடி ஒரு பெரிய ரவுடி ஆகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ரவுடி ஏதாச்சும் விஷமத்தனம் பண்ணுவான். அப்பதான் போலீஸ் ஸ்டேஷன்ல ரவுடி ரெஜிஸ்டர் ஏன்னு போடுவாங்க. ரவுடி போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா 3 இருக்கும், ABC. A is a main rowdy, B is a foreign rowdy, அதாவது ஜூரிஸ்டிக்ஷனுக்கு வெளியே இருக்கிற ரவுடி ஜூரிஸ்டிக்ஷன் வந்தா பி, சி பேரு பட்டிங் ரவுடி. அப்புறம் இப்பதான் ரவுடித்தனத்தை காட்டுறானா சி ரெஜிஸ்டர் பண்ணிக்குவாங்க. சோ இந்த மூன்றுமே ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஏபிசின்னு வரைமுறை இருக்கும். இன்னைக்கு பாகிஸ்தான் வந்து சி, பட் அவங்க என்ன பண்றாங்கன்னா இல்ல நான் ஏக்கு வர ஆசைப்படுறேன் அப்படின்னு. சோ நமக்கு இன்னைக்கு ஏல இருக்கிறது சைனா மட்டும்தான். சோ நம்முடைய கண் சைனாவின் மீது இருக்கு. Pakistan just a proxy power. அவங்க சொன்ன மாதிரி சைனாவோட வெப்பன்ஸ் எல்லாம் இன்னைக்கு பாகிஸ்தான் வச்சு டெஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. எது ஓடும், எது ஓடாது, எது உழுவும், எது பறக்கும், எது பறக்காதுன்னு. அதனால் பாகிஸ்தான் என்னதான் கத்துனாலும் கூட நம்ம ரிஸ்ட்ரைண்டா தான் பேச போறோம். பாகிஸ்தான் ஒரு நாடுன்னு மதிச்சு பதிலுக்கு பதில் ஜெய்சங்கர் பேசுறாங்க, பதிலுக்கு பதில் ராஜ்நாத் சிங்ஜி பேசுறாங்க, பதிலுக்கு பதில் மோடி அவங்க பேச மாட்டாங்க. நீங்க நினைச்ச கூடாது, ஓ இவங்க ஏன் பேசல, நம்ம பேசக்கூடாது, அவங்களுக்கு நாம எதுக்கு பேசணும், நம்ம ஸ்போக்ஸ் பர்சன் யாராச்சும் பேசி அதுக்கு பதில் சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனா அவங்க பாகிஸ்தான் சி ரவுடி தான். அவங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் ஏக்கு வர முடியாது, சீல அவங்க இருக்கணும். அதே நேரத்துல சைனாவின் மீது நம்ம கண்ணு எப்பவும் இருக்கணும்.